ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ வாழ்வில் ஒரு புதிய படியில் ஏறி விட்டாய். துன்பம் வந்த நேரத்தில் பயந்து ஒளிந்து கொள்ளாமல் அதை நோக்கி பார்த்து, இதுதானா என் வாழ்க்கை, இதைவிட நானும் என் வாழ்க்கையும் உயர வேண்டும் என்று எண்ணியதால் தான் நீ இன்று உன் முதல் வெற்றி காலடி எடுத்து வைத்திருக்கிறாய். நான் பார்த்து கொண்டு இருந்தேன். எப்படி நீ தவறி விழுந்தாய், எப்படி நீ யாரிடமும் சொல்லாமல் அழுதாய், எப்படி அந்த அழுகையின் நடுவிலும் நாளைய நம்பிக்கையை தேடினாய். நீ என் பிள்ளை என்பதற்கான உண்மை நிரூபணமே அது. நீ விடாமல் முயற்சி செய்ததுதான். மனதில் வரும் பயங்களை எதிர்கொள்ளும் நேரம் இது. எதிர்காலம் பற்றிய பயம், அதிலே வசதியில்லா வாழ்க்கை, நிலைத்த அன்பு இல்லாத சூழல், பணமில்லாத நிலை, இதெல்லாம் மனதுக்குள் எழும். ஆனால் அந்த மனதிடம் நீ சொல், நான் மட்டும் இல்லை, என் அம்மா சமயபுரம் மாரி அம்மா என்னோடு இருக்கிறாங்க. நான் உன்னோடு இருக்கும்போது நீ அஞ்சுவதற்கு என்ன காரணம்? நீயும் பார்த்திருப்பாய், பல முறைகள் மரணத்தை ஒத்த வேதனையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். உனக்கு தெரியாமல் நீ தவறான முடிவெடுக்க ஒவ்வொரு நாளும் முயன்ற நேரத்தில் நான் உன் மனதிலே ஒரு சிறிய ஒளியை கொண்டு வந்து, இல்லை, இது நம்முடைய வாழ்க்கை அல்ல என்று மனதை மாற்ற வைத்திருக்கிறேன். இனிவரும் வாழ்க்கை ஒளியாயிருக்கும். நீ என்னோடு இருந்து நான் காட்டும் வழியில் நடந்தால் நான் உனக்கு அளவில்லாத அமைதி தருவேன். நீ மகிழ்ச்சியை பெருக்க வேண்டுமானால் முதலில் உன் மனதை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதற்கு நான் இன்று உனக்கு 3 அருள்வாக்குகளை அளிக்கிறேன் தங்கமே. முதல் அருள்வாக்கு, நீ வளர்ந்திட வேண்டும். நீ வாழ்வில் வளர வேண்டும். அதற்கான வழிகள் அனைத்தும் உன்னுள் இருக்கின்றன. பண வசதி உண்டாகும், பொருளாதாரம் நீ விரும்பும் அளவிற்கு பெருகும். ஆனால் அதை பெற உன்னிடம் ஒழுங்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் வேண்டும். நீ செய்த ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் அதைவிட 2 மடங்கு நானே பலன் தருகிறேன். இரண்டாம் அருள்வாக்கு, உடலை நீ காக்க வேண்டும். உடல் என்பது என்ன தெரியுமா உனக்கு? நீ என் மகளாக இருக்கிறாய் என்றால் உன் உடலும் ஒரு கோயிலாக இருக்க வேண்டும். சிறிய நோய்களை முதலில் அலட்சியம் செய்யாதே. நீ தினமும் ஏதாவது ஒரு ஆரோக்கியம் தொடர்பான சிறிய நடை, தண்ணீர் குடிக்கும் ஒழுங்கு, காய்கறிகள் அதிகம் சேர்த்த உணவு, மன அமைதிக்கான நேரம், இவை அனைத்தையும் பின்பற்ற வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனமும் நிம்மதியாகும். மன அமைதி வந்தால் வாழ்க்கையிலே வெற்றி தானாக வந்து சேரும். மூன்றாவது அருள்வாக்கு, மனதோடு நீ பேசிக்கொள்ள வேண்டும். நீ தினமும் உன் மனதோடு பேச வேண்டும். நான் இன்று என்ன செய்தேன்? நான் யாரையும் விலக்கவில்லைதானே? நான் யாரையும் காயப்படுத்தவில்லையா? நான் என் மீது நம்பிக்கையோடு இருந்தேனா? இந்த சின்ன சின்ன கேள்விகள் நீ நாள்தோறும் உன்னையே நன்றாய் காண உதவும். நான் உனக்குள் இருக்கிறேன் என்றால் நீ சுய விமர்சனத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இனி எதை வேண்டாம் தெரியுமா? தன்னம்பிக்கை இல்லாத வார்த்தைகள், நான் முடியாது என்ற எண்ணங்கள், வறுமையை பழிக்கிற பழைய வழக்கங்கள், வருத்தத்தை வாழ்நாளாக ஆக்கிக் கொள்வது, இவை அனைத்தும் என் பிள்ளை நீ பேசக்கூடாது இன்று முதல். நான் நடக்கிற பாதையில் சமயபுரம் மாரியம்மன் ஒளி வீசுகிறாங்க. என்னுடைய முயற்சி என்னை உயரத்தை தூக்கும். என் மகிழ்ச்சி நானே கட்டி எழுப்புவேன் என்று நீ நினைக்க வேண்டும். சிறியதாயினும் ஒரு செயல் உன்னுடைய வாழ்வையே மாற்றும். நாளுக்கு ஒரு சந்தோஷ நினைவு எழுதி வை. ஒரு நல்ல பசுமை உணவை தினமும் சாப்பிடு. ஒரு பக்கம் இருவருக்கு உதவியது போல பேச வேண்டும். ஒரு நாள் முழுக்க யாரையும் குறை சொல்லாமல் இருப்பதை கடைபிடிக்க வேண்டும். இவையெல்லாம் என் அருள் செயல்படும் வழிகள் தங்கமே. நான் உனக்கு நேரத்தை கொடுப்பதல்ல, நேரம் நின் தருணங்களை சான்றாக காணும்படி செய்கிறேன். என் தங்கமே, இனி நீ பயப்படாதே. உன்னில் இருக்கும் சக்தியையே உனக்கு தெரியாமல் வைத்திருந்தாய். அதை நானே எழுப்புகிறேன். இனி வறுமை விலகும், உணவு பெருகும், உடல் ஆரோக்கியம் அடையும், மனம் நிம்மதியை பெறும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுத்த இவையெல்லாம் உணர்ந்து துன்பத்தை குறைத்து மகிழ்ச்சியை பெருக்க வாழ்வாய் தங்கமே. இது உன் சமயபுர மாரியம்மன் உரைத்த அருள்வாக்கு. நீ கேட்கும் ஒவ்வொரு முறையும் இது உனக்குள் நடக்கும் மாற்றத்திற்கான விதையாகும் தங்கமே.